வணக்கம். ஒரு கதை சொல்லட்டுமா? இன்னைக்கு நாம என்ன கதை கேட்க போறோம்? கண்டுபிடிச்சிட்டீங்களா குட்டீஸ்? ஆமா, பாண்டா கரடி பத்தி தான் பார்க்க போறோம். டெடி பியர் பொம்மை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இந்த பாண்டா கரடியும் அப்படிதான் புசு புசுன்னு பார்க்கவே அழகா இருக்கும். பாண்டா கரடி மரத்து உச்சியில ஏறும் திறன் கொண்டது. பெரிய மலைகள் இருக்கும் பகுதியில வாழும். பேம்புவை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். பாண்டா கரடி ஒரு வகையான கரடி தான். ஆனா பார்க்க பூனை இல்ல ரக்கூன் மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. எல்லா கரடிகளைப் போல பாண்டா கரடி ரொம்ப ஸ்ட்ராங், அப்புறம் ஸ்மார்ட்டும் கூட. நல்ல மோப்ப சக்தியும் உள்ளது. ஆண் பாண்டா கரடி இருநூத்தி ஐம்பது ஐம்பது பவுண்ட்ஸ் இருக்குமா, டூ ஃபிஃப்டி பவுண்ட்ஸ். நாலுல இருந்து ஆறு அடி வரை நீளமா இருக்குமா, ஃபோர் டு சிக்ஸ் ஃபீட். பாண்டா கரடிங்க மரங்கள் ஏற தெரிந்த திறமசாலிங்க. சம்டைம்ஸ் மரத்திலேயே படுத்து தூங்கிடும். பாண்டா கரடி சைனா மலைத்தொடர்ல வாழும் கரடி. பாண்டா கரடியோட ஃபேவரட் பிளான்ட் பேம்பு தான். பாண்டா கரடி கருப்பு வெள்ளை நிறத்துல இருக்கும். இதனால பாண்டா குட்டிகள் அடர்ந்த காடுகள் மற்றும் பனிமலை பகுதியில மற்ற விலங்குகள் கிட்ட இருந்து தப்பிக்க ஒளிஞ்சுக்கும். அதோட தோல்ல அடர்ந்த முடிகள் இருக்கும். இது மூலமா பாண்டா கரடி குளிர்காலத்துல தன்னை சூடா வச்சுக்குது. பாண்டா கரடி கால் பாதங்கள் கீழேயும் முடிகள் இருக்கு. ஸ்னோல நடக்க இது உதவி பண்ணுது. அதோட கருப்பு நிற கண்கள் பார்க்க நம்ம பயப்பட வைக்கும்படி இருக்கு. பாண்டா கரடிகளுக்கு இருட்டுல கண்கள் நல்லா தெரியுமா. பாண்டா கரடிக்கு பெரிய பற்களும் ஸ்ட்ராங்கான தசைகளும் இருக்கு. இதன் மூலம் மூங்கில அது சர்வசாதாரணமா கடிச்சு சாப்பிடும். பாண்டா கரடி ஒரு நாள் முழுவதும் கொஞ்சம் தூங்கவும் நிறைய சாப்பிடவும் பயன்படுத்துது. என்னவெல்லாம் சாப்பிடும் இந்த பாண்டா கரடின்னு பாத்தீங்கன்னா, மூங்கில் வந்து காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கு, அதே மூங்கில் தான் மதியம் லஞ்சுக்கு, அதே மூங்கில் தான் இரவு டின்னருக்கும். எப்பவும் பேம்பு தான் சாப்பாடு. நம்ம அம்மா ஒரு நாள் ஒரே மாதிரி சாப்பாடு கொடுத்தா நம்ம வெரைட்டி கேட்போம்ல. ஆனா இந்த பாண்டா கரடி பாருங்க, ஒரே உணவை எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு. பாண்டா கரடி இருபது முதல் நாற்பது பவுண்ட்ஸ் மூங்கில சாப்பிடுமா. டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி பவுண்ட்ஸ். இது ஒரு நாளைக்கு மட்டும்தான். இத சாப்பிட அதுக்கு பத்துல இருந்து பதினாறு மணி நேரம், அதாவது டென் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆகுமா. பாண்டா கரடி தனியா தான் வாழும். சம்டைம்ஸ் குரூப்பா இருக்கும். பாண்டா கரடி பதினோரு விதமான ஒலிகள் எழுப்பும் மற்ற கரடிகளோட பேசுவதற்கு. தன்னுடைய ஒருவித வாசனைய மரத்தின் மீதும் கற்களின் மீதும் விட்டு செல்லும். இந்த வாசனைய வச்சு நம்ம ஃப்ரெண்டு இங்கதான் இருக்கான்னு கண்டுபிடிச்சிரும் இந்த பாண்டா கரடி. ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பர் மாதத்துல அம்மா கரடி அதற்கான இடத்தை கண்டுபிடிச்சு குட்டிகள் போடும். இடத்தை டென்னு சொல்றாங்க.
அதோட குட்டிய கப்புன்னு சொல்றாங்க. ரொம்ப சின்னதா இருக்குமா. பிங்க் கலர்ல முடியே இல்லாம கண்கள் தெரியாம தான் குட்டிகள் பிறக்குது. அழுதுட்டே கத்திக்கிட்டே அம்மாவோட பாலை குடிக்குமா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கருப்பு முடிகள் கண்கள் சுற்றி காதுகள் கால்கள்ல தெரிய ஆரம்பிக்கும். இரண்டுல இருந்து மூன்று வயசு வரைக்கும் அம்மா கூடவே குட்டிகள் இருக்குமா. குட்டிகள் பிறந்த கொஞ்ச வாரத்துல அம்மா பேம்பு சாப்பிட போய்விடும். குட்டியோட அழுறதும் குறைஞ்சிரும். எட்டு வாரத்துல குட்டிகள் கண்கள் திறந்து பார்க்க ஆரம்பிச்சிரும். ஆனா குட்டிகளால மூன்று மாதங்கள் வரை நடக்க முடியாது. குட்டிகளுக்கு ஆறு மாதங்கள் ஆனதும் அது மரம் ஏற ஆரம்பிக்கும். தானாகவே மூங்கிலை சாப்பிடும் த அம்மா போல. பாண்டா கரடிகள் ஆயிரத்தி அறுநூறு தான் காட்டுல இருக்காம். நிறைய காடுகளை விவசாய நிலமா மாத்திட்டாங்க. சோ பாண்டா கரடிங்க இனம் அழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. பாண்டா கரடி ஜூல கூட பாதுகாக்கப்படுறாங்க. பாண்டா கரடி ரோல் பண்ணி, அதாவது உருண்டு கொண்டே இன்னொரு இடத்திற்கு போகுமா. பாண்டா கரடி ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணுமா. அதனால மனிதர்களை விட்டு தள்ளி தான் இருக்குமா. பாண்டா கரடிங்க இருபத்தி ரெண்டாயிரம் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் பவுண்ட்ஸ் பேம்புவை ஒரு வருடத்துல சாப்பிடுமா. பாண்டா கரடியால வேகமா ஓட முடியாது. ஆனா நல்லா நீச்சல் அடிக்கும். அப்புறம் வேகமா மரம் ஏறும். நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் பிறந்தது ஆண் குட்டியா இல்ல பெண் குட்டியான்னு கண்டுபிடிக்க முடியுமா. இப்போ நம்ம பாண்டா கரடி பற்றிய குறிப்புகளை பார்க்கலாம். பாண்டா கரடியை இமேஜின் பண்ணுங்க. வெள்ளை முடியும் இருக்கும், கருப்பு முடிகளும் இருக்கும். பாண்டா கரடிக்கு இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், அப்புறம் நாலு கால்கள் உள்ளன. பாண்டா கரடிக்கு மரம் ஏறவும் தனியாக வாழவே விரும்பும். பாண்டா கரடிகள் மூங்கில்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் முழுவதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். பாண்டா கரடி இருபது வருடங்கள் வரை உயிர் வாழும். பாண்டா கரடிகள் நம்ம சைனால நிறைய பார்க்க முடியும். பாண்டா கரடிகளுக்கு நாற்பத்தி ரெண்டு பற்கள் உள்ளன. பாண்டா கரடி சாப்பிட்டுக்கிட்டே மரத்துல தூங்கிடும். பாண்டா கரடி அது குட்டிகளை எப்பவுமே கடல் பண்ணி, அதாவது கட்டி பிடிச்சு வச்சுக்கும். பசி எடுத்துச்சுன்னா பாண்டா கரடிகள் கத்தும். அது கத்துறது சின்ன ஆட்டுக்குட்டி கத்துறது மாதிரி இருக்குமா. அம்மா எங்க போனாலும் குட்டிகளை அதை ஃபாலோ பண்ணும். குட்டிகளும் வளர்ந்து பிறகு மரம் ஏறும், அதுலயே தூங்கும். மற்ற கரடிகளை விட பாண்டா கரடிக்கு எக்ஸ்ட்ராவா நம்ம கட்டை விரல் மாதிரி ஒரு விரல் இருக்கு. அத தம் லைக் எக்ஸ்ட்ரா ஃபிங்கர்னு சொல்றாங்க. இதன் மூலமா பாண்டா கரடி பேம்புவை ஈஸியா பிடிச்சு சாப்பிடும். குட்டி பாண்டா பிறந்தவுடன் நாலு அவுன்ஸ் பட்டர் சைஸ் இருக்குமா. குட்டீஸ் யாரெல்லாம் குங்ஃபு பாண்டா மூவி பார்த்திருக்கீங்க? பார்க்காதவங்க போய் பாருங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. இப்ப இந்த பாண்டா கரடிய எப்படி வரையலான்னு பார்க்கலாம்.
ஓகே, நிம்மதியா தூங்குங்க. நாளை காலையில எழுந்து வரையலாம். சோ கதை கேளுங்க, இமேஜின் பண்ணுங்க, உங்க அறிவை வளர்த்துக்கோங்க. நன்றி.